பாஜகவுக்கு ஜம்ப்பாகும் கமல் டீம், கடைசியில் நடந்த Twist தட்டி தூக்கும் பாஜக. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு அரசியல் கட்சியினரும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டி வரும் நிலையில் மக்கள் நீதி மையத்தின் ஒரு டீம் அப்படியே பாஜகவுக்கு தாவ திட்டமிட்டு இருப்பதாக வெளியாகும் செய்தி இப்போது பேசும் பொருளாக மாறி வருகிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகளை தங்களின் கூட்டணியில் தக்க வைத்தால் மட்டுமே சாத்தியம் என்று திமுக நன்கு உணர்ந்து உள்ளது. 3 ஆண்டு காலத்தில் பல்வேறு எதிர்ப்பு அலைகள் ஆட்சியின் மீது ஏற்பட்டு உள்ளது. எனவே ஆளும் கட்சியாக இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை சந்தித்தால் 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தல் கையை மீறி போய்விடும் என்ற பயம் திமுகவின் தலைமைக்கு இருந்து வருகிறது. இதன் காரணமாக கூட்டணி கட்சிகள் உடனான தொகுதி பங்கீட்டில் கண்டிப்பு காட்டாமல் சாந்தமான அணுகுமுறையை திமுக கடைபிடித்து வருகிறது. டசன் கணக்கிலான கட்சிகளை கூட்டணியில் வைத்துள்ள திமுக இந்தியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இடையேயான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை எளிதில் முடித்துவிட்டது. ஆனால் பெரும் போராட்டத்திற்கு பிறகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனான தொகுதி பங்கீட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவு செய்தார். இருப்பினும் காங்கிரஸ் makkal neethi maiyam பெருத்த தலைவலியாக இருந்தது. காங்கிரஸ் கட்சி கடந்த முறை போட்டியிட்ட அதே 9 தொகுதிகளுக்கு குறையாமல் பெற வேண்டும் என்ற முனைப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆனால் திமுகவோ 7 தொகுதிகளை தரவே முடிவு செய்துள்ளதாம். இதனால் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்ற பிறகும் தற்போது வரை எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இது ஒருபுறம் இருக்க திமுக கூட்டணிக்கு முதல் முறையாக வருகை தந்த கமல் கோவை அல்லது தென்சென்னை தொகுதிகளை குறிவைத்தே பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். இதனால் தனது வெளிநாட்டு பயணத்தையும் ரத்து செய்துவிட்டு அண்ணா அறிவாலயமும் தனது வீடும் என்றே கதியாக இருந்தார். ஆனால் கமலுக்கு கோவை தொகுதியை ஒதுக்க திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாகவும் அதில் kamal hasan போட்டியிட இருப்பதாகவும் தகவல் வெளியானது. இதனால் மக்கள் நீதி மையத்தினர் குஷியில் இருந்து வந்தனர். கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கிடைக்காத வெற்றியை இந்த முறை திமுக கூட்டணி துணையுடன் நாடாளுமன்ற தேர்தலில் அடைந்தே தீருவோம் என்று தொண்டர்கள் உறுதிமொழியெல்லாம் எடுத்ததாக கூறப்படுகிறது. இப்படியான நிலையில் மக்கள் நீதி மய்ய கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக திமுகவுடன் தொகுதி பங்கீட்டை kamal hasan நிறைவு செய்ததாக கூறப்பட்டது. திமுக கூட்டணியில் makkal neethi maiyam கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை இடத்தை மட்டுமே திமுக ஒதுக்குவதை வரவேற்று kamal hasan கைகுலுக்கி வந்துள்ளார். இது அவரது கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கமல், நாடாளுமன்ற தேர்தலில் makkal neethi maiyam போட்டியிடவில்லை, கூட்டணிக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். அதிமுக மற்றும் திமுகவை போல makkal neethi maiyam உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 1க்கும் 2க்கும் திமுக அதிமுகவிடம் தஞ்சம் தேடும் கட்சிகளின் வரிசையில் kamal hasan இருப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற முனைப்பில் கட்சியை உருவாக்கிய கமல் திமுகவுடன் கூட்டணி வைத்ததையே அவரது கட்சியினர் சிலர் விரும்பவில்லை. தற்போது தனது கட்சியின் பலத்தை நிரூபிக்க மக்களவை தேர்தலில் போட்டியிடாமல் வெறும் மாநிலங்களவை சீட்டை மட்டும் பெற்று வந்தது அவரது கட்சியினருக்கு பெருத்த ஏமாற்றத்தையே ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு முக்கிய தலைவர்கள் கட்சி தாவி வரும் நிலையில் மக்கள் நீதி மையத்தின் இந்த முடிவால் அவரது கட்சியில் உள்ள ஒரு டீம் பாஜகவுக்கு தாவ உள்ளதாக கூறப்படுகிறது. ஆக மொத்தத்தில் நடிகர் கமல் அவர் விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருக்கிறார். அவரை நம்பி இருந்த நிர்வாகிகளுக்கு பெரிய ஆப்பு வைத்துள்ளார் என்பதற்கு ஆக சிறந்த உதாரணம் இதுதான்.